Thamarai நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த தொகுதி யார் வெற்றி பெறுவாங்க, அதை எப்படி உங்ககிட்ட சொல்றோம்? கிட்டத்தட்ட பதினேழு தேர்தலில் தமிழ்நாடு ஓட்டு போட்டிருக்கு. ஒவ்வொரு தேர்தலும் போதும் ஒரு கேள்வியை முன்வைத்து ஓட்டு போட்டிருக்கு. அந்த கேள்விக்கு அந்த தொகுதி என்ன மாதிரியான பதில் சொல்லியிருக்கு? பெரிய மெஜாரிட்டி கொடுத்து ஜெயிக்க வச்சுதா, இல்ல சின்னதா அப்படியே கொடுத்து தள்ளிடுச்சா, இல்ல வேட்பாளர் முன்னிறுத்தி வேற விதமான வாக்களிச்சதா, தமிழ்நாட்டுக்கு ஒருத்தர் ஆட்சிக்கு வரும்பொழுது இந்த தொகுதி மாற்றி ஓட்டு போட்டுச்சா, இப்படிங்கிறதெல்லாம் வைத்து பார்க்கிறோம். எதோட கனெக்ட் பண்றோம்? அந்த கேள்வியோட கனெக்ட் பண்றோம். இன்னைக்கு முக்கோண தேர்தல் உங்களுக்கு வந்திருக்கு. இந்த முக்கோண தேர்தலில் மூணு விதமா நீங்க பிரிக்கிறீங்க. திமுக ஆஹ் சில சித்தாந்தங்களை முன்வைத்து வந்த ஒரு கட்சி, ஆஹ் அதிமுக அதில் வந்து நேர்மையை கொண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வந்த ஒரு கட்சி, பிஜேபி இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி, தேசிய கட்சி, ஜனசங்கிலிருந்து வந்த கட்சி. எல்லாத்துக்குமே ஒரு வரலாறு உண்டு. மூன்றும் மூன்று சித்தாந்தங்கள் அப்படின்னு நான் சொல்றேன். மூன்று மூன்று கோணங்கள். இது வெறும் மூணு அணிகள் கிடையாது அப்படிங்கிறத நான் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கேன். அதிமுகவும் பிஜேபியும் பிரிந்த நாளிலிருந்து இந்த சூழ்நிலையில நம்மளுடைய தேர்தல்களை எடுத்து பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுனா ஒரு ஹீரோ வர்றாரு, எம்ஜிஆர் என்பவர் உள்ள வந்துட்டார். அவர் ஆரவாரிக்கப்பட்டவர். அவர்கிட்ட போய் யாரும் கேட்கல, மணல் நட்டாயா, செங்கல் பறித்தாயா அப்படின்லாம் எதுவும் கேட்கல. அவர் திரைப்படத்துல நடிச்சிட்டு இருந்தா நல்ல விஷயங்களை கருத்து சொன்னார், கணக்கு கேட்டார், வெளில அமிச்சாங்க, வந்து தேர்தலில் நின்றுட்டார். இது எம்ஜிஆர். அதற்கு பிறகு தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதா அம்மா தொண்ணூத்தி ஒண்ணுல ஒரு ஆட்சி நடத்துறாங்க. தொண்ணூத்தி ஆறுல கரப்ஷனுங்கிற ஒரு மெ மெய்யுறுத்தி ஒரு விஷயம் நடக்குது. இதுக்கு நடுவுல அனுதாபாலை தொண்ணூத்தி ஒண்ணுல ராஜீவ்காந்தி ஐயா இறக்கும்போது, எண்பத்தி நாலுல இந்திரா காந்தி அம்மா இறக்கும்போது ஒரு விஷயம் நடந்தது. தொண்ணூத்தி எட்டில் பிஜேபி வருகிறது, அதிமுகவோடு கூட்டணியில் வருகிறது. அங்க வாஜ்பாய் ஐயா வரணும், பதிமூணு நாள் அவருடைய ஆட்சியை கலைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தொண்ணூத்தி எட்டுல ஒரு தேர்தல் வருது. தொண்ணூத்தி ஒன்பதுல உடனே ஒரு தேர்தல் நடக்குது. அது என்ன நட ஏன் நடக்குதுன்னா பதிமூணு மாத ஆட்சி காலத்துல அதை கலைச்சு விட்டாங்க. ஜெயலலிதா தான் அந்த தப்பு பண்ணாங்க, அடங்கா பிராடி, சர்வாதிகாரி அப்படிங்கிறதெல்லாம் பட்டயம் கொடுக்கப்பட்டு ஒரு தேர்தல் நடந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு வெற்றிடம் இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில ஒரு தேர்தல் வருது. உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதே கூட்டணி, அதே செட்டப்பு, தேமுதிக மட்டும் வெளில போய் தொகுதிக்கு மூவாயிரம் வாக்குகள் வாங்கின நிலையில ஒரு தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல் எல்லாம் ஒவ்வொரு கேள்விகளை முன்வைத்து நடந்த ஒரு விஷயம். நம்பர் ஒன், அந்த தொகுதி எப்படி அதை ஆரவாரித்து கொண்டு ஏற்றது. உதாரணத்துக்கு நாம இன்னைக்கு பேச போறது அரக்கோணம். அரக்கோணம் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். பள்ளிப்பட்டு பள்ளிப்பட்டு அரக்கோணம், சோளிங்கூர், ராணிப்பேட்டை, ஆற்காடு, செய்யாறு, திருத்தணி இதெல்லாம் சேர்ந்த ஒரு தொகுதி. காட்பாடி அதற்குள்ள இப்ப இருந்துகிட்டு வருது. பள்ளிப்பட்டு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு அது வந்து ஒரு தொகுதியாக இல்லை. இதெல்லாம் சேர்ந்ததுதான் அரக்கோணம். அரக்கோணம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், அனகேசன்ல இருந்து, வீராசாமியில இருந்து, ஜீவ ஜீவரத்னம்ல இருந்து, ஜெகத் ரட்சகன்ல இருந்து, தங்கபாலு ஐயாவில இருந்து, G Hari, Jagath Ratchagan, A K Murthy, G R Velu, C R Velu, இப்படி பல பேர் போட்டி போட்ட ஒரு தொகுதி. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வாக்கு வாங்கி டிஎம்சி ஜெயிச்சிருக்கு தொண்ணூத்தி ஆறுல கரப்ஷன் அப்படிங்கிறத முன்னிறுத்து. அதே மாதிரியே தொண்ணூத்தி எட்டுல வந்து மூணு லட்சத்தி ஒன்பதாயிரம் வாக்கு வாங்கிச்சு, ஆனா நாலு லட்சம் வாக்கு வாங்கி அதிமுக ஜெயிச்சது. இப்படி பாமகக்குன்னு ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு தொகுதியாக அது இருந்தது. நிறைய இடத்துல பாமக ரன்னர் அப்பா வந்ததுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வரலாறு. இதை தவிர ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல விஜயகாந்த் என்று ஒருவர் ஒருவர் வர்றாரு. அவர் கொஞ்சம் வித்தியாசமான விஷயங்களை பேசுறாரு. இவ்வளவுலாம் சொல்றேன், நீ வந்து சீமானை பத்தி பேச மாட்டேங்கிறிய அப்படின்னு சொன்னீங்கன்னா, சீமான் ஐயாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம் வாக்கு வாங்கினதுல இருந்து இன்னைக்கு பதிமூணாயிரம் வாக்கு வாங்குற அளவுக்கான நிலைக்கு உயர்ந்திருக்காருங்கிறத தவிர என்னை பொறுத்த வரைக்கும் அவரிடம் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. எப்ப அவர் வந்து திட்டுறதை நீக்கிவிட்டு தீட்டுவதற்கான அரசியலை செய்கிறாரோ அப்ப அவரை நம்ம சீரியஸா எடுத்துக்கத்தான் செய்வோம். ஆக இந்த மூன்று கோணங்கள் அரக்கோணம் இந்த சூழ்நிலையில யாருக்கு ஓட்டு போட போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஐயா வராருன்னு உடனேவே அரக்கோணம் எல்லா தொகுதியும் ஸ்ட்ரைட்டா தூக்கி கொண்டு போய் அதிமுக ஓட்டு போட்டுருச்சு. திமுகவை உடனே புறந்தள்ளிடுச்சு. எண்பதுலயும் அதே மாதிரிதான் சரியான ஒரு ஆரவாரம். ராணிப்பேட்டையும் செய்யாறும் மட்டும் திமுக ஓட்டு போட்டது, மற்றதெல்லாமே அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு வந்துருச்சு. எண்பத்தி நாலுல ஒரு சின்ன கன்ஃபியூஷன் அதுக்கு இருந்தது. காட்பாடிக்கும் அதாவது பள்ளிப்பட்டுக்கும் அரக்கோணத்துக்கும் திமுக பக்கம் போச்சு. ஆனா மற்ற தொகுதிகள் எல்லாம் காங்கிரசுக்கும் அதிமுகவுக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்குள்ள வந்தது. எண்பத்தி ஒன்பது ஒரு முக்கியமான தேர்தல். அதிமுகவிடம் சின்னம் இல்லை, திமுக வந்து கம்யூனிஸ்டோட நிக்குது, காங்கிரஸ் தனியா நிக்குது. அப்ப அந்த டைம்ல இந்த தொகுதி எப்படி ஓட்டு போட்டுச்சு அப்படின்னு எண்பத்தி ஒன்பதை மையெடுத்தி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, காங்கிரஸுக்கு பள்ளிப்பட்டு, ஆஹ் சோளிங்கர் அண்ட் ராணிப்பேட்டை மூணு தொகுதியை ஆஹ் கொடுக்குது அரக்கோணம். நான் சொல்றது ஆஹ் சட்டசபை தேர்தலை பொறுத்த வரைக்கும். மீதி எல்லாத்தையும் திமுக கிட்ட கொடுத்துட்டு அதிமுகவை அந்த இடத்துல ஒயிட் வாஷ் பண்ணி விட்டுறது. அதாவது ஜெயலலிதா அம்மாவை உடனடியாக அந்த தொகுதி ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு ரெட்டை அந்த சேவல் சின்னம் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். உடனடியாக ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் அதுல நீங்க பார்க்கணும். தொண்ணூத்தி ஒண்ணு ஒரு பெரிய வேவ் வருது, ஒரு அனுதாப வருது. அப்படியே அரக்கோணத்துல உள்ள ஆறு தொகுதிகளும் காங்கிரஸ் பக்கமும் அதிமுக பக்கமும் உடனே மாறிடுச்சு. வித்தின் டூ இயர்ஸ் அப்படியே மாறிடுச்சு. அரக்கோணம் ஒரு சென்சிட்டிவான ஒரு தொகுதி. தொண்ணூத்தி ஆறு கரப்ஷன் பிரச்சனை வந்த பொழுது காட்பாடியும் சாரி பள்ளிப்பட்டும் சோழிங்கநல்லூர் மட்டும்தான் காங்கிரஸ் பக்கம் நின்றதே ஒழிய மற்றது எல்லாமே திமுக பக்கம் எழுபதாயிரம் வாக்கு ஐம்பதாயிரம் வாக்கு அப்படின்னு சொல்லி தூக்கி கொடுத்து வந்துச்சு. இப்படி அரக்கோணம் தொகுதியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உணர்வு வயப்படக்கூடிய ஒரு தொகுதியாக நான் அதை பார்க்கிறேன். தொண்ணூத்தி ஒன்பதுல அதே மாதிரியே பிஜேபி சார்ந்த திமுக கூட்டணிக்கு தான் பெருவாரியான வாக்குகளை கொடுத்தது. உடனே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல உடனே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அத்தனை தொகுதிகளும் அதிமுக பக்கமும் பாமக பக்கமும் போயிடுச்சு. உடனே ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் எஸ்மா டெஸ்மா சட்டங்கள் எல்லாம் பேசி திமுக வருது. திமுக வரும்போது உடனே அரக்கோணமும் ராணிப்பேட்டையும் ஆஹ் செய்யாறும் திமுக பக்கம் போகுது. ஆனால் திருத்தணி அப்படியே ஸ்ட்ராங்கா நிக்குது. இதெல்லாம் எதுக்காக நீ என்கிட்ட சொல்ற? அதான் நடந்து முடிஞ்ச தேர்தல் தானே, இதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு யாருக்கு ஆஹ் ஆட்சிக்கு பொறுப்பை கொடுக்கிறதோ அவங்களுக்கு தான் அந்த ஓட்டை கொடுத்து கொண்டு வருகிறது. ராணிப்பேட்டையும் ஆற்காடும் செய்யாறும் ரெண்டாயிரத்தி பதினாறுல மட்டும் நாம் எல்லாரும் இன்கம்பன்சியை தாண்டி ஜெயலலிதா அம்மா கிட்ட நிற்கும் போது இந்த தொகுதி மட்டும் என்ன பண்ணிடுச்சு, நோ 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 நான் திமுக பட்டம் போயிட்டு வரேன்ட்டு கிளம்பி போயிடுச்சு. அதே மாதிரியே ராணிப்பேட்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கூட எம்ஜிஆர் அவர்களை மறுபடியும் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்காம இரு நான் போயிட்டு வரேன் கொஞ்சம் ஒழுங்கா ஆட்சி பண்ணு அப்படின்ட்டு கிளம்பிருச்சு. இந்த சின்ன சின்ன டீவியேஷனை தவிர இந்த தொகுதி தமிழ்நாட்டை தாண்டி எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. ஆஹ் எனக்கு சரியா ஞாபகம் இருக்குன்னா பள்ளிப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து பிஜேபியை சார்ந்து நின்றது. ஆனா ரன்னப்ப ரன்னரப்பா நின்றாரு. ஒரு இருபத்தெட்டாயிரத்தி எட்நூறு வாக்கு வித்தியாசத்துல அவர் தோத்து போனாரு. அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்கும்போது அரக்கோணம் ஒரு சென்சிட்டிவ் தொகுதி, கொஞ்சம் சென்டிமெண்டல். இந்த சென்டிமெண்டல் என்ன பண்ணும்னா முப்பதாயிரம் கோடியை அறுபதாயிரம் கோடியை சீரியஸா எடுத்துக்கும். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி ஒன்பது பேர்கிட்ட இருந்ததுங்கிறத சீரியஸா எடுத்துக்கும். இந்த ஜாஃபர் அப்படிங்கிறவருடைய இந்த போதை விஷயத்தை சீரியஸா எடுத்துக்கும். திமுக என்னதான் எல்லா தொலைக்காட்சியும் கையில வச்சுக்கிட்டு ஒரு ஆறு தொலைக்காட்சியில நாலு பேரை உட்கார வச்சு ஒரு மூணு நெறியாளரை வேற உட்கார வச்சு கதைகளை பின்னி பெடலை எடுத்து அஞ்சு பின்னல் பின்னா கூட அது ஸ்ட்ரைட்டா லூஸ் பண்ணி விட்டுட்டு லூஸ் ஏர்ல கிளம்பி போயிடும். அரக்கோணம் ஒரு சென்சிட்டிவான தொகுதி, பிஜேபி பக்கம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அதிமுக அதை எதை வைத்து நான் சொல்றேன்னா, ஒரு ஹீரோ வரும் பொழுது அதை ஆரவாரித்த தொகுதி அரக்கோணம். அந்த ஹீரோவாக இன்றைக்கு அண்ணாமலை அவர்களை அது கருத்தில் எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னால் அரக்கோணம் கண்டிப்பாக பிஜேபி பக்கம் நிற்கும். அரக்கோணம் அப்படித்தான் போகும் அப்படின்னு சொன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதை திமுகவுக்கு ஃபுல் அடி, ஒரு தொகுதி மட்டும் காங்கிரஸுக்கு போச்சு, மற்ற தொகுதிகள் எல்லாம் ஸ்ட்ரைட்டா திமுக பக்கம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்கு, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்கு அப்படிங்கிற அடிப்படையில போனதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது செங்கல்பட்டு காஞ்சிபுரம். செங்கல்பட்டு காஞ்சிபுரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மோகன்ராஜு, இரா அன்பரசு, பரசுராமன், எஸ் எஸ் ராஜேந்திரன், அந்த நடிகர் தி அதிமுகல இருந்து முதல் முதல்ல ஒரு தேர்தலை வெற்றி பெற்றவர் எஸ் எஸ் ராஜேந்திரன் தான். A K Murthy, P Viswanathan, Maragatham, Selvam எல்லாரும் போட்டி போட்ட ஒரு தொகுதி. பொதுவாகவே ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தன்னுடைய வின்னரை அது தேர்ந்தெடுத்துரும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மட்டும் பதிமூணாயிரம் வாக்கு வித்தியாசத்துல தான் அந்த தேர்தலில் வெற்றியை கொண்டு வந்தது. மற்ற நேரத்துல எல்லாம் பொதுவாகவே ஒரு ஒரு லட்சம் வாக்கு அப்படிங்கிற அடிப்படையில இருக்கும். திருப்போரூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், அச்சரப்பாக்கம், ஆஹ் உத்திரமேரூர், காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் வந்து செய்யாறு, இதெல்லாம் சேர்ந்த ஒரு தொகுதி செங்கல்பட்டு காஞ்சிபுரம். செங்கல்பட்டு காஞ்சிபுரம் பொறுத்த வரைக்கும் திருப்போரூரும் மதுராந்தகம் மட்டும் எம்ஜிஆர் அவர்கள் வந்த உடனே ஏத்துக்கல. உங்களுக்கு இதை நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே.
எழுபத்தி ஏழுங்கிறத ஒரு ஹீரோ வரார் அப்படிங்கிற அடிப்படையில பாக்குறேன். தொண்ணூத்தி ஆறுங்கிறத ஊழலுக்கு எதிராக ஓட்டு போட்டது அப்படின்னு பாக்குறேன். தொண்ணூத்தி எட்டும் தொண்ணூத்தி ஒன்பதும் கூட்டணியின் பலம் அப்படிங்கிற அடிப்படையில இருந்து நான் உங்களுக்கு அந்த தொகுதியை அனலைஸ் பண்றேன். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பது விஜயகாந்த் என்று ஒருத்தர் வந்தார், அப்ப அந்த தொகுதி எப்படி ரியாக்ட் ஆச்சு அப்படிங்கிறத வச்சு உங்களுக்கு சொல்றேன். பொதுவா அது உணர்ச்சி வசப்படக்கூடிய தொகுதியா, அனுதாப ஓட்டுகள் வரும்போது தொண்ணூத்தி ஒண்ணு சரி எண்பத்தி நாலு சரி அது எப்படி ஓட்டு போட்டதுங்கிறத நான் பாக்குறேன். எண்பத்தி ஒன்பதில் திமுக தனியா நிக்குது, சின்னம் இல்லாமல் அதிமுக நிக்குது, ஒரு பக்கம் காங்கிரஸ் தனியா நிக்குது, அப்ப அது என்ன பண்ணுச்சுன்னு பாக்குறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் மூன்றாவது அணியாக ஒன்று வந்தது, அங்க பிஜேபி பாமக பக்கம் அது எப்படி போச்சு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்படித்தான் அதை நம்ம அனலைஸ் பண்றோங்கிறத நீங்க புரிஞ்சிருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது திருப்போரூரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு முறை திமுக பக்கம் ஓட்டு போட்டுச்சுன்னு சொன்னாலும் கடைசியா அது வந்து திமுக பக்கம் போனது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு இடைத்தேர்தல் நடந்தது இல்லையா, அதுல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஓராயிரம் வாக்கு கொடுத்து கடைசியாக அந்த திருப்போரூர் வந்து திமுக பக்கம் போனது. நடுவுல எல்லாம் ஃபுல்லாவே அது வந்து அதிமுக பக்கம் தான் நின்றுது. பாமக தேர் ஒரு தேர்தலில் ரெண்டாயிரத்தி ஆறு பாமகக்கு ஓட்டு போட்டதுங்கிறது தான் அந்த தொகுதியுடைய வரலாறு. ஆனால் தமிழ்நாட்டுல யார் ஆட்சி அமைக்கிறாங்களோ அதுக்கு நேர்மாறா நீ ஓட்டு போட்டியா அப்படின்னு கொண்டு போய் திருப்போரூர் கேட்டீங்கன்னா, ஆமாங்க எழுபத்தி ஏழுலையும் எண்பதுலையும் அப்படி பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் அது பண்ணவே இல்லை, தமிழ்நாட்டுல யார் ஆட்சி அமைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு உங்களுக்கு திருப்போரூர் சொல்லணும். செங்கல்பட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்ஜிஆர் ஐயா வந்த உடனே ஏத்துக்கிடுச்சு, ஸ்ட்ரைட்டா அவரை ஏத்துக்கிட்டு வரிசையா மூணு தேர்தல் அதிமுக பக்கம் தான் தொடர்ந்து நின்றது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு மூணு தேர்தல்லையுமே பாமக, தாம தேமுதிக, மதிமுக அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாக்குகளை எல்லாம் கொடுத்த ஒரு தொகுதி அந்த தொகுதி. ரொம்ப முக்கியம் என்னன்னா மதுராந்தகமும் அதே மாதிரிதான். முதல்ல எம்ஜிஆர் ஏத்துக்கிடல, எண்பதுல ஏத்துக்குச்சு, எண்பத்தி நாலுல அனுதாபாலே திரும்ப திமுக பக்கம் போகுது, திரும்ப எண்பத்தி ஒன்பதுல திமுக தனியா நிற்கும் போது இது அதிமுக பக்கம் வருகிறது. தொண்ணூத்தி ஒண்ணு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த யூஸ்வலா எல்லாரும் கொடுத்த ஸ்வீப்புக்குள்ள அதுவும் போகுதுங்கிற மாதிரி ரியாக்ட் பண்ணாலும் பெருவாரியாக அது அதிமுக பக்கம் நின்ற ஒரு தொகுதி மதுராந்தகம். திமுகவை அப்படியே ஏத்துக்குச்சுன்னு நம்ம சொல்ல மாட்டேன். அச்சரப்பாக்கம் அதே மாதிரிதான், ஸ்ட்ரைட்டா ஸ்விங் நேரா தொடர்ந்து அச்சரப்பாக்கம் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் தான் ஒரு தொகுதியா நின்றது. ஆனால் வரிசையாக அதிமுக பக்கம் தான் போச்சு. ஆனால் எண்பத்தி ஒன்பதில் அது திமுகவுக்கு வாக்களித்தது. அதுக்கப்புறம் இலங்கை பிரச்சனை அது இதுன்னு சொல்லி ஊழல் அது இதுன்னு சொல்லி ஆட்சி கலைக்கப்பட்ட உடனே திரும்ப அது வந்து அதிமுக பக்கம் வந்துருச்சு. தொண்ணூத்தி ஆறுல கரப்ஷன் வரும்பொழுது இந்த என்டையர் அரக்கோணம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் தொகுதி தொடர்ந்து எல்லா தொகுதிகளுமே அறுபதாயிரம் வாக்கு ஐம்பதாயிரம் வாக்குன்னு சொல்லி ஓட்டு போட்டு ஆஹ் திமுகவிடம் தான் போய் சேர்ந்தது. கரப்ஷனை சீரியஸாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தொகுதி, ஹீரோவை வரவேற்குகின்ற ஒரு தொகுதி, திமுகவை அத்தியாவசிய காலங்களில் மட்டும் பக்கத்துல நிற்கிற ஒரு தொகுதி அப்படின்னு தான் நீங்க செங்கல்பட்டையும் காஞ்சிபுரத்தையும் பார்க்க வேண்டும். இப்படித்தான் நீங்கள் ஒரு தேர்தலை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஒரு ஹீரோ வந்திருக்காரு, ஒரு சிந்தனை தெள்ள தெளிவா இருக்கு, இயல்பாக பேசுகிறார், விஷயம் தெரிந்து பேசுகிறார், விஷமத்தனமாகவும் பேசுகிறார், திமுகவை எதிர்க்கிறார், ஆணி அடிக்கிறார். அப்படிங்கிற அடிப்படையில அண்ணாமலை அவர்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு இந்த இடத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரமேரூர் அப்படிதான் ஸ்ட்ரைட்டா அதிமுக கிட்ட நாலு தேர்தல் சரண்டர், மூணு தேர்தல் சரண்டர், எண்பத்தி ஒன்பதுல வந்துட்டு திருப்பி வந்துருச்சு. அதுக்கப்புறம் கடைசி ரெண்டு தேர்தலாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அண்ட் அதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, அதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மட்டும்தான் அது திமுக கிட்ட போயிட்டு திருப்பி வந்தது. காஞ்சிபுரமும் அதே மாதிரிதான் வரிசையா அதிமுக கிட்ட தான் வந்தது, நடுவுல கொஞ்சம் போயிட்டு போயிட்டு வந்தது. ஆனால் கடைசி ரெண்டு தேர்தல் திமுக பக்கம் தான் அது நின்றுருக்கு. அது ஸ்டெபிலிட்டியை பாக்குது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து உணர வேண்டும். செய்யூரை பொறுத்த வரைக்கும் அது ஸ்பிளிட் ஆகும்போது எண்பத்தி ஒன்பதுல தான் தொகுதி தொடங்கிச்சு. திமுக பக்கம் போயிட்டு அதிமுக பக்கம் வந்து, திமுக பக்கம் போயிட்டு அதிமுக பக்கம் வந்து ஒரு மாதிரியான கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒரு தொகுதின்னு நான் சொல்வேன். அந்த ஆங்கிள் இருந்து பார்க்கும் பொழுது நாலு தொகுதிகள் ஸ்ட்ராங்கா அதிமுக பக்கம் நிற்கும், திமுக பக்கம் மூன்று தொகுதிகள் செல்லலாம். நான் சொல்றது செங்கல்பட்டு காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதிமுக பக்கம் ஏன் நிற்கும் அப்படின்னு கேட்டா ஒரு எம்ஜிஆர் இருந்தாக, ஒரு ஜெயலலிதா இருந்தாக அப்படிங்கிறதுக்காக நிக்குது. எடப்பாடி ஐயாவை அதே மாதிரியே சீரியஸா எடுத்துக்கும்னு சொன்னால் அது அதிமுக பக்கம் போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. இல்லைங்க, எடப்பாடி ஐயாவை விட அண்ணாமலை வந்து திமுகவை தீவிரமா எதிர்க்கிறார் அப்படின்னு நீங்க சொல்றதாக இருந்தால் கண்டிப்பாக செங்கல்பட்டு காஞ்சிபுரம் பிஜேபி பக்கம் போகும் அப்படிங்கிறது தான் அதுக்கு இருக்கிற ஒரு பெரிய விஷயம். இன்னொரு தொகுதி, அதை பற்றி உங்களோட பேசுறேன்.